Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்களுக்கு சொத்துரிமை வந்து சம அளவில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதில் ஒரு சில இடத்துல வந்து நமக்கு பெண்களுக்கு சொத்துரிமை தர வேண்டியதில்லை. அது எந்த இடம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த பெண்களுக்கு சொத்துரிமை அப்படிங்கிறது என்னென்னா, இந்து சொத்துரிமை சட்டத்தில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது மார்ச் மாதத்தில் தான் வந்து இந்த திருத்தத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அப்போது இந்த பிரிக்கிறது எல்லாமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு முன்னாடி வந்து பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து அந்த சொத்துல உரிமை கொண்டாட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கொண்டாட முடியாது. ஏன்னா அந்த சட்டம் அமலுக்கு வந்ததே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் தான். ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து இந்த சொத்துக்களை வந்து பிரித்து பாகம் பிரித்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கு வந்து சொத்து கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இப்போ போய் அதை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, அந்த சொத்துல உரிமை இருக்குது அப்படிங்கிறத நம்ம கிளைம் பண்ண பண்ண முடியாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நிறையா பேர் வந்து கேட்குறாங்க, எங்கள் அம்மாவை வந்து ஏமாற்றி எங்கள் மாமாங்கள்லாம் வந்து சொத்துக்களை வந்து பிரிச்சுக்கிட்டாங்க, இப்போ வந்து எங்கள் அம்மாவோட சொத்தை நான் கேஸ் போட்டு வாங்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்க முடியும். எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு அப்புறம் வந்து அதை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம கேஸ் போட்டு வாங்க முடியும். இதே அதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வாங்க முடியாது. அது வந்து ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெற்றோர் வந்து அந்த பெண்ணை விட்டுட்டு மற்ற ஆண்களுக்கு வந்து தான செட்டில்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த சொத்தை வந்து நம்ம கேஸ் போட்டு வாங்க முடியாது. ஏன்னா தான செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது அவங்களோட விருப்பத்தின் பேரில் அவர் வந்து எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. ஸோ அந்த தான செட்டில்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதை வந்து பண்ண முடியாது. இப்போ அதே மாதிரி உயில் எழுதியிருக்காங்க அப்படின்னா அதுவும் வந்து பண்ண முடியாது. உயில் வந்து என்ன என்னோட அனைத்து சொத்துக்களும் வந்து என்னோட பையனுக்கு தான் வந்து போகணும்னு சொல்லி அவர் உயிர் எழுதி வச்சு இறந்துட்டாரு. அது மூலமாக அந்த சொத்து வந்து அந்த பையன் ஆண் வாரிசுக்கு போயிருக்கு அப்படின்னா அதுலேயும் வந்து நம்ம உரிமை கோர முடியாது. இது எப்போ வந்து நம்ம உரிமை கொண்டாட முடியும் அப்படின்னா, அந்த சொத்தை வந்து அவர் எதுவுமே பண்ணாமல் தான செட்டில்மெண்ட்டோ உயிரோ எழுதாமல் போயிட்டாரு, இது வாரிசு உரிமை அடிப்படையில் மட்டுமே வந்து அவருக்கு வந்து அந்த சொத்து போயிருக்கு, அந்த ஆண் வாரிசுக்கு சொத்து போயிருக்கு அப்படின்னா அந்த சொத்துல கண்டிப்பாக பெண்களுக்கும் வந்து உரிமை இருக்குது. ஸோ அது இல்லாமல் அந்த தான செட்டில்மெண்ட் பண்ணிட்டாங்க இல்லை வந்து உயில் எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த உயிரில் என்ன இருக்கோ அதுதான் வந்து செல்லுபடியாகும். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ரெண்டு மூணு பசங்க ஒரு பொண்ணு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னோட எல்லா சொத்துக்களும் ஒரு பையனுக்கு தான் போகணும்னு எழுதி உயில் எழுதி வச்சுட்டு அவர் இறந்துட்டாருன்னா இப்போ வந்து ஆண் வாரிசுக்கே அதில் உரிமை இல்லை. ஸோ அந்த மொத்த நாலு பேர்த்தில் அந்த ஒரே ஒருத்தருக்கு தான் அந்த எல்லா சொத்துமே போகுமே தவிர மற்ற மூணு பேர்த்துக்கு வந்து அதில் சொத்துல பங்கு இல்லை. அப்போ ஆண் வாரிசுகளுக்கே சொத்து இல்லை அப்படிங்கிறப்போ பெண் வாரிசுக்கு மட்டும் எப்படி சொத்து வரும்? அப்போது உயில் வந்து என்ன எழுதியிருக்காங்களோ அதுதான். அதே மாதிரி தான செட்டில்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்களோ அதுதான். ஸோ அப்போ அது இல்லாமல் நம்ம வந்து அவர் எதுவுமே பண்ணாமல் இறந்துட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வாரிசு அடிப்படையில் அடுத்த வாரிசுகளுக்கு, அப்போ ஒருத்தரோட சொத்து அவங்களோட வாரிசுகளுக்கு தான் போகும். அப்போ அந்த மாதிரி வாரிசுகளுக்கு வந்து போகிற சொத்துல தான் வந்து பெண்களுக்கு கண்டிப்பாக சம அளவு உரிமை உண்டு. அவ அதே மாதிரி இப்போ வந்து ஒரு சொத்து இருக்குது அப்படின்னா அவங்க அப்பா எதிர்த்து கேஸ் போடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து ஒரு சொத்தை வந்து தான செட்டில்மெண்ட் இல்லை கொடுக்க மாட்டேங்கிறாரு, இல்லை தான செட்டில்மெண்ட் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னா அவங்க அப்பா மேலே கேஸ் போடலாம். அந்த கோர்ட்டு வந்து ஏன் உங்கள் பிள்ளைக்கு தரல அப்படின்னா அதுக்கு வந்து அவர் கரெக்டான ரீசன் சொல்லிட்டாங்க அப்படின்னா அது வந்து சிவில் வழக்கு, அது வந்து இழுத்துக்கிட்டே போயிட்டு இருக்கும். அது வந்து வேற. பட் வந்து அவங்க இல்லாத பட்சத்தில், ஒருத்தரோட எல்லாம் உரிமையாளர் இல்லாத பட்சத்தில் அது வந்து உயிலோ தான செட்டில்மெண்ட்டோ இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக பெண்களுக்கு உரிமை கிடையாது. இது அப்படியே பிரிஞ்சிருக்கு, எதுவுமே பண்ணாமல் போயிட்டாரு, அது அப்படியே பிரிஞ்சிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உரிமை வந்து கோர முடியும். அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுக்கு மேலே பிரித்து முன்னாடியே பிரிச்சிருக்காங்க அப்படின்னா அதுலேயும் வந்து நம்ம உரிமை கொண்டாட முடியாது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.